எல்லாருக்குமே வாழ்க்கையில சாதிக்கணும். ரொம்ப பெரிய தோல்விகள் வந்த நிறைய மனிதர்கள் என்ன நினைப்பாங்க தெரியுமா? இந்த தோல்வி மறுபடியும் தோற்றுவிடக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி நினைச்ச ஒரு ஆளு தான் Gomathi Marimuthu. ஆசிய தடகள போட்டியில் இந்தியாவிற்கு முதல் தங்கத்தை வாங்கி தந்தவர் தான் Gomathi Marimuthu. கருப்பா இருக்கிறவங்களை பார்த்தாலே நிறைய பேருக்கு பிடிக்கிறது இல்லை. ஆனா உண்மையான அழகும் உண்மையான நேர்மையும் கருப்பில் தான் இருக்கு அப்படிங்கிறத நிறைய பேர் உணர மறுக்கிறார்கள். சில தமிழ் நாளேடுகள் கூட கோமதியின் வெற்றியை கொண்டாட மறந்துவிட்டன. ஆனால் தமிழர்கள் அப்படி நம்ம மறந்துடுவோமா? அவங்கள மறந்துட்டா தமிழர்களின் பெருமையை யார் யாரிடம் சொல்வது? சோ Gomathi Marimuthu இன்றைய மிகப்பெரிய பேசு பொருளாக, வீராங்கனையாக, வெற்றியாளராக, தமிழர்களின் மிகப்பெரிய அடையாளமாக, திருச்சி அப்படிங்கிற ஒரு இடத்தின் மிகப்பெரிய வீர மங்கையாக காட்சியளிக்கிறார். Gomathi Marimuthu இவங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது உடனே கிடைக்கல. நம்ம நினைக்கிற மாதிரி வந்தாங்க, ஓடுனாங்க, ஜெயிச்சாங்க, இது கிடையாது. இரண்டாயிரத்தி பதிமூணுலயும் இதே ஆசிய தடகள போட்டியில் அவங்களுக்கு கிடைச்ச இடம் எவ்வளவு தெரியுமா? ஏழு தான். அதே மாதிரி இரண்டாயிரத்தி பதினஞ்சுல ஓடுறாங்க தேசிய தடகள போட்டியில, அப்போது அவங்களுக்கு கிடைச்ச இடம் நான்கு. தளராத இந்த பெண்மணி எவ்வளோ தூரம் அவங்க வீட்டில இருந்து இந்த மாதிரி பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் போகணும். மூன்று கிலோமீட்டர் நடந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வந்த பிறகு அங்கே இருந்து கிரவுண்டுக்கு போகணும்னா அவங்க கிராமத்துல இருந்து கிரவுண்டுக்கு தூரம் எவ்வளவு அப்படின்னு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கிலோமீட்டர். ஸோ காலையில நாலு மணிக்கே எந்திரிச்சிருவாங்களாம். அவங்க வீட்டுல இருந்து நடக்க ஆரம்பிப்பாங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு வருவாங்க. அங்க நின்று மறுபடியும் இருபது கிலோமீட்டர் டிராவல் பண்ணி மைதானத்துக்கு போறாங்க. மைதானத்துல போய் இந்த மாதிரி விளையாட்டு பயிற்சி எல்லாமே எடுத்துட்டு மீண்டும் வீட்டுக்கு வந்து பள்ளி படிப்பை முடிச்சு அடுத்ததா வேலைக்கு போய் ஈவினிங் மாலை நேரங்களிலும் இதே மாதிரி மைதானத்துக்கு போய் அவங்களுடைய பயிற்சியை மேற்கொள்கிறார். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படிங்கிறத நம்ம நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் அதை நம்ம முயற்சி பண்ணுவோம். ஆனா கொஞ்ச நேரத்துல நம்முடைய மனசு அப்படிங்கிறது கொஞ்சமா தளர ஆரம்பிச்சிரும். என்னடா இவ்வளோ செஞ்சுட்டு நமக்கு வெற்றி கிடைக்க மாட்டேக்கே அப்படின்னு. ஆனா இந்த பெண்மணி அப்படி நினைச்சிருந்தாங்கன்னா இப்போ இந்த பெண்மணியை பத்தி யாராவது பேசியிருப்போமா? கண்டிப்பா கிடையாது. அந்த ஊரை பத்தி யாராவது பேசியிருப்போமா? இந்த ஊர் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுடைய ஊர் திருச்சி கிடையாது. திருச்சியிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற முடிக்கண்டம் அப்படிங்கிற ஒரு கிராமம் தான். இந்த முடிக்கண்டம் அப்படிங்கிற கிராமம் தமிழகத்துக்கே தெரியாத ஒரு கிராமம். சொல்ல போனா அங்க பேருந்து வசதிகள் கூட அதிகமா இல்லை. ஆனா இப்போ இந்த முடிக்கண்டம் அப்படிங்கிற கிராமத்தை பற்றி உலகில் பலருக்கும் தெரியும். காரணம் கோமதி அப்படிங்கிற ஒரு வெற்றியாளர் தான். இந்த உலகம் நான் ஜெயிச்சிருவேன் நான் ஜெயிச்சிருவேன்னு சொன்னா கேட்கவே கேட்காது. ஆனா ஜெயிச்சவன் சொன்னா கண்டிப்பா கேட்கும். இது ஒரு படத்துக்கு டயலாக் தாங்க. ஆனா நல்லா ஆழமா யோசிச்சு பாருங்க. உங்களுடைய வெற்றி உங்களுக்கான வெற்றி மட்டுமே கிடையாது. அது உங்களுடைய குடும்பத்துக்கான வெற்றி, உங்கள் ஊருக்கான வெற்றி, உங்கள் நாட்டுக்கான வெற்றி அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு இளைஞர்களின் மத்தியிலும் Gomathi Marimuthu மிகப்பெரிய ஒரு ஹீரோவா, ஒரு ஹீரோயினா அப்படியே உயர்ந்து நிக்கிறாங்க.
கருப்புல மறுபடியும் மிகப்பெரிய ஒரு சக்தி, மிகப்பெரிய ஒரு வெற்றி Gomathi Marimuthu வழியாக தமிழகத்துக்கு கிடைச்சிருக்கு. சோ இரண்டாயிரத்தி பதிமூணுல முதல் முயற்சி, இரண்டாயிரத்தி பதினஞ்சுல அடுத்த முயற்சி. ஆனா இரண்டாயிரத்தி பதினாறுல கோமதியினுடைய வாழ்க்கை முழுவதுமாக இருண்டு விட்டது அப்படின்னு சொல்லலாம். இரண்டாயிரத்தி பதினாறுல கோமதியின் தந்தை மாரிமுத்து அவர்கள் புற்றுநோயால் இறக்கிறார்கள். அடுத்த சில மாதங்கள்லேயே கோமதிக்கு ரொம்ப பெரிய பயிற்சியாளராக உறுதுணையாக இருந்த அவர்களுடைய பயிற்சியாளர் காந்தி அப்படிங்கிறவர் மாரடைப்பால் இறந்து விடுகிறார். இந்த துக்க செய்திகள் கோமதியை ரொம்பவே உலுக்கியது அப்படின்னு சொல்லலாம். ஆனா கோமதியை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு தலைவர் தான், இல்லாட்டி ஒரே ஒரு ஹீரோ தான். கோமதிக்கான ஹீரோ யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா மாரிமுத்து, அவருடைய தந்தை அப்படின்னு சொல்லலாம். கோமதி நான்காவது குழந்தை, ஒரு ஆண் குழந்தை, மூன்று பெண் குழந்தை. அதுல கடைசி கடை குட்டி தான் கோமதி அப்படின்னு சொல்லலாம். சோ கோமதி என்ன செஞ்சாலும் அவருடைய தந்தையின் ஆதரவால் மட்டுமே செய்து வந்தாங்க. அவங்களுடைய தந்தை மாரிமுத்து அவர்கள் கோமதியை பயிற்சிக்கு அனுப்புறதா இருக்கட்டும், இல்லாட்டி காலையில எழுப்பி விடுறதாக இருக்கட்டும், முழு ஆதரவு இவருடைய தந்தை இருந்து மட்டும்தான் கிடைச்சிருக்கு. சோ ஒரு தந்தை நினைச்சாங்கன்னா அது ஆண் பிள்ளையோ பெண் பிள்ளையோ வெற்றியாளனாக மாற்ற முடியும். நிறைய தடங்கள், இரண்டாயிரத்தி பதினாறுல வாழ்க்கையில மிகப்பெரிய அடி, இதெல்லாம் முடிஞ்சு அவங்களுக்கு திடீர்னு ஒரு வேலை கிடைக்குது. அந்த வேலையில இருந்துட்டே மறுபடியும் பயிற்சிக்கு போறாங்க. அப்படி பயிற்சிக்கெல்லாம் போன பிறகுதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல மிகப்பெரிய ஒரு சாதனையாளராக Gomathi Marimuthu நம்ம முன்னாடி வந்து நிக்கிறாங்க. சோ இது நீங்க ஒரு இன்ஸ்பிரேஷனா எடுக்க வேண்டாம். ஆனா நம்ம தமிழகத்தை சேர்ந்த ஒரு நபர் இப்படி வெற்றியாளராக மாறி இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நிறைய மனிதர்களை நம்ம ரோல் மாடலா எடுத்துக்கிட்டே இருக்கோம். நம்ம குழந்தைகளிடம் சொல்லி காண்பியுங்கள், பார், நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண்மணி, இந்த குக் கிராமத்தை சேர்ந்த ஒரு பெண்மணி இவ்வளோ பெரிய வெற்றியாளராக மாறி இருக்கிறார். உன்னால் என்ன சாதிக்க முடியாது, உன்னை தோற்கடிக்கிறதுக்கு யார் வருவார், நீ முயற்சி செய், முயன்றால் முடியாதது எதுவும் இல்லை அப்படின்னு சொல். உன் இலக்கை அடைய நீ ஓடணும் அப்படிங்கிறது கிடையாது. சில நேரங்களில் உன்னால் ஓட முடியாம போகும். அந்த நேரத்துல நடந்து போ. நடந்து போனாலும் சில நேரங்களில் உன் இலக்கை அடைய முடியாது. அந்த நேரத்துல தவிழ்ந்து போ. தவிழ்ந்தாலும் இந்த உலகம் உன் வெற்றியை பறிக்கும். அப்படி இருக்கும் நேரத்தில் ஊர்ந்து செல். உன் முயற்சி மட்டும்தான் உன்னை வெற்றியாளனாக மாற்றும். இன்றைய தினம் Gomathi Marimuthu அவர்கள் வெற்றியாளர்கள். நாளைய தினம் நீங்களாக இருக்கலாம், உங்களுடைய குழந்தைகளாக இருக்கலாம், உங்களுடைய தம்பி தங்கைகளாக இருக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஏழ்மையிலிருந்து விடுபட்டு இன்று வெற்றியாளராக இருக்கும் Gomathi Marimuthu அவர்களுக்கு Tamil Vidhai சார்பாகவும் Tamil Pokkisham சார்பாகவும் வாழ்த்துக்கள்.